Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் ஒரு சூப்பரான சுண்டல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீச்சில் கொடுப்பாங்களே அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் பட்டாணி எடுத்திருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. மஞ்சள் பட்டாணி எடுத்திருக்கேன். இதில் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் எட்டு விசில் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துருங்க. நல்லா பட்டாணி வெந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் விசில் அதிகமாக வைக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ இதை வந்து தாளிப்பு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா இதையெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும் சுண்டல் செய்கிறப்ப. நம்ம சேனல்லே நிறையா ஸ்நாக் ரெசிபிலாம் இருக்குது, போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலை கிள்ளி போட்டுக்கிறேன். அப்புறம் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு சுண்டலை சேர்த்துக்கலாம். எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்து தான் பட்டாணியை வேக வச்சுருப்போம். இதில் கேரட் சேர்த்துட்டு வேக வச்ச பட்டாணியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது அஞ்சு நிமிஷம் இதிலே வேகட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து கேரட், துருவின தேங்காய், கொத்தமல்லி இலை இதையெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீச்சில் கொடுக்குற அதே டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. கிட்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.